எம்மியான பச்சை பயிர் துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் பச்சை பயிர் எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். அது கலர் சேஞ்ச் ஆனோடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம துவையலுக்கு தேவையானதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அது கூட காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்தை ஏற்ப எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். 4 to 5 பூண்டு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தப்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதுவுமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் தேங்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து தேங்காய் துருகல் இருந்தது, அதனால் நான் அதை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதுவும் கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம மிக்சிங் பவுலில் எடுத்துகிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்த பச்சை பயிறு அப்புறம் இந்த மசாலாஸ் எல்லாம் சேர்த்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மொறு மொறுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாமா? அதுக்கு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் விட்டு அது கூட கடுகு, உளுந்து சேர்த்துட்டு நம்ம கருவேப்பிலை இருந்தால் கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சட்னியாகவும் எடுத்துக்கலாம், துவையலாகவும் பிசைஞ்சு சாப்பிடலாம். சாப்பாடோட சூப்பராக இருக்கும். பச்சை பயிர் சாப்பிடவே மாட்டாங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த சட்னி தான் வேணும்னு கேட்பாங்க, இல்லை இந்த துவையல் தான் வேணும்னு கேட்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you for வாட்சிங். Love you all.